இன்னைக்கு பச்சை பயிறு கடைஞ்சி ரசம் வைக்கிறேன். ஆமாம், கால் கிலோ பச்சை பயிறு போட்டிருக்கேன்.
அதை வறுத்துக்கலாம்.
குக்கர் வச்சு குக்கர் வச்சுருக்கேன்.
வறுத்தாச்சு.
அடுத்தது இதை போட்டு கழுவணும்.
குக்கர் இதை கழுவிடலாம்.
என்ன பாசிப்பருப்பு போட்டு போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலையை போடுறேன். இந்த ஒரு தக்காளி வெட்டி போடுறேன்.
ஓ, அதுக்குள்ளேயே பருப்பு கழுவிடுங்க.
எல்லாம் கழுவி வச்சுக்கிறேன்.
இப்போ இப்படியே போட்டுட்டு அப்புறம் அப்புறமா தாளிச்சா மட்டும் போதும்.
ஆ ஆ ஒரு தக்காளி, அப்புறம்
தாளிச்சு கொட்டினா போதுமா? வெங்காயம், ம்
வெங்காயம் போடுறேன். பூண்டு இங்கே வச்சு பூண்டு போடுறேன். பூண்டு ரெண்டு பல் போடுறேன். கருவேப்பிலை தழை,
மஞ்சள்தூள்,
சீரகம், ரெண்டு மூணு வரமல்லி, அவ்வளோதான். போட்டு அப்படியே குக்கரெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். வெந்த விட்டு தாளித்து கொட்டிடணும். அதான் வெந்த விட்டு கடைஞ்சிட்டு தாளித்து கொட்டிடணும். ஆ தொட்டுக்கிறது தான் என்ன
ம்.
வடைச்சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட மறந்துட்டுன்னா இருந்ததுனால அதை கொஞ்சம் மறந்துட்டேன். சட்டியில் ஒட்டாமல் நல்லா பூரா எண்ணெயும் இதில் வந்துடும். அது மாதிரி இந்த மாதிரி தாளிச்சிக்கணும். தாளிச்சு அடுத்தது ரசம் வைக்கிறேன். கொஞ்சம் உப்பு போடணும். ரொம்ப மறதி, வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சுல்ல, மறதி ஆகிட்டே இருக்குது. ரசப்பொடிக்கு ஒரு அஞ்சாறு பூண்டு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு. கொஞ்சம் சீரகம் தான் மணமாக கொடுக்கும் ரசத்துக்கு. அதனால் மிளகு கொஞ்சம், மிளகு அவ்வளோ தேவையில்லை, சீரகம் தான் நல்லா ஒரு வரமிளகா ரெண்டு, தக்காளி ரசத்துக்கு ஒரு தக்காளி, மல்லித்தழை, நல்லா இது சீரகம் குருமிளகெல்லாம் அரைச்சிட்டேன். இதை போட்டு போட்டும் வர மல்லி தலையை அரைச்சிட்டேன். புளி கரைச்சி ஊற்றுறேன். எண்ணெய் தான் நிறைய வேணும். கடுகு போடுறேன். வந்து கடுகு வந்துச்சு. அடுத்து தாளிச்சு போட்டுக்கணும்.
போது போது.
கூட ரெண்டு மல்லி தழை, கருவேப்பிலை கொத்தெல்லாம் ரெண்டு போட்டு அவ்வளோதான். ரசமும் பொங்கலுந்தி இறக்கி வச்சிடணும். பருப்பு பச்சைப்பயிறு தாளிச்சாச்சு, கடைஞ்சி தாளிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது ரசம். ரசம் வந்து இந்த மாதிரி பொங்கலும் போது தான் இறக்கிடணும். கொதிக்க விட்டோம்னா ரசம் பிரித்து போயிடும், நல்லா இருக்காது. இப்படி ரசம் வச்சுட்டு இப்படி கலக்கி விட்டு டப்புன்னு அப்படியே மூடி வச்சிடணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அப்போ தான் ருசியாக இருக்கும் ரசம். இந்த மாதிரி நீங்களும் காலையில் நேரம் சாப்பாடு ஆக்கியாச்சு. சாப்பாடு ஆக்கியிருக்கிறேன். பொரியல் தான் பண்ணலை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு, அம்மா இப்படி செஞ்சது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க, நீங்களும் சாப்பிடலாம், நாங்களும் சாப்பிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா
வாங்கோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.